ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது 4ஆம் வகுப்பு சமூக அறிவியல் பருவம் 2 பயிற்சி நூல் சங்க கால வள்ளல்கள். சரியான விடையை தேர்ந்தெடுத்து கீழே கொடுக்கப்பட்டுள்ள விடைத்தாளில் நிழலிடுக. நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள கொல்லிமலை பகுதியை ஆட்சி செய்த வள்ளல் யார்? ஆப்ஷன் ஆ வல்வில் ஓரி. நீலகிரி மாவட்டத்தில் உள்ள தோட்டிமலை பகுதியை ஆட்சி செய்த வள்ளல் யார்? ஆப்ஷன் இ நல்லி. சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள பரம்பு மலைப்பகுதியை ஆட்சி செய்தவர் யார்? ஆப்ஷன் ஆ பாரி. திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள பழனி மலைப்பகுதியை ஆட்சி செய்த வள்ளல் யார்? ஆப்ஷன் இ பேகன். அதியமான் ஆட்சி செய்த பகுதியின் தலைநகரம் எது? ஆப்ஷன் ஆ தகடூர். குதிரைகளை பரிசாக வழங்கிய வள்ளல் யார்? ஆப்ஷன் ஆ நெடுமுடிக்காரி. ஔவையாருக்கு அதியமான் நெல்லிக்கனி கொடுக்க காரணம் என்ன? ஆப்ஷன் ஆ தமிழ் மொழி வாழ. பேகன் ஆட்சி செய்த பகுதி எது? ஆப்ஷன் ஆ பழனிமலை. அளவற்ற பரிசுகளை அளித்த வள்ளல் ஆண்ட மலைப்பகுதி எது? ஆப்ஷன் இ தோட்டிமலை. பொதிகை மலைப்பகுதியை ஆட்சி புரிந்த வள்ளலின் சிறப்பு என்ன? ஆப்ஷன் இ குடியிருப்புகள் அமைத்து கொடுத்தவர்.